சம்பந்தமாகவும் கருத்து சொல்ல முடியுமா?
இப்போ யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கிலே நான் ஒரு இரண்டு தடவை பார்த்தேன். கடைசி கிளிநொச்சியிலே நடைபெற்றிருக்கின்றது. இப்போ கொஞ்சம் பேர் டாக்டருக்கு எதிரானவர்களாக இருக்கின்றார்கள். இப்போ டாக்டரை பிழை பிடிக்கக்கூடியவர்கள் எதிரானவர்கள் டாக்டரை குறை சொல்லி கொண்டே இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், டாக்டருக்கு அதாவது டாக்டர் எழும்பி பேசுறண்டாலே கொஞ்சம் பேர் பயப்பட்டுட்டு நடுக்கம். அர்ச்சுனான்றா இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு நடுக்கம் விளங்கிட்டா. அப்போ அதால் விமர்சனம் செய்யக்கூடியவங்க வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. வந்து டாக்டர் வந்து மக்களுக்காக குரல் கேட்கிறார். அதாவது இன்றைக்கு டிசிசி மீட்டிங் 8 மணிக்கு நான் வரப்போகிறேன், 7:30க்கு முறைப்பாடுகளை தாங்க. நான் வெளியால் டிசிசி மீட்டிங்குக்கு வெளியே இருந்து முறைப்பாடுகளை எடுக்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து பிள்ளையை வந்து மக்கள் கொண்டு போய்த்து டாக்டர்கிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கொண்டு போய்த்து தெரிவிக்கிறாங்க. இதால் வந்து அந்த டிசிசியில் இருக்கக்கூடிய உயர்பீட உறுப்பினர்கள், முன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் வந்து எல்லாருமே அர்ச்சுனாவுக்கும் பயப்படுபவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஏன் அர்ஜுனா அது நீதி நியாயம் அனைத்தையுமே வந்து சரியான முறையில் செய்கிறான், தட்டி கேட்குறான். இப்போ உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசோட ஆசனத்தில் இருந்தேன்னு சொல்லி அதை வந்து ஒரு கம்பீரமாக சில பேர் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை என்ன செஞ்சான் அர்ஜுனா அவர்கள்? தட்டி கேட்டான் பாராளுமன்றத்தில். ஒரு அந்த ஒரு தைரியம் வந்து அர்ஜுனா கிட்ட இருக்கு. விளங்கிட்டா? அர்ஜுனா வந்து எந்த பார்வையில் 100க்கு 100 வந்து அவர் போகிற பயணம் சரியாக தான் இருக்கு. ஆனால் வந்து அர்ஜுனா போகிற பயணம் வந்து அர்ஜுனாவுக்கான பயணம் இல்லை, அது மக்களுக்கான பயணம் வந்து தான் இருக்கு. நிச்சயமாக உங்களால் உற்று நோக்கினால் வேலையும் உண்மையிலேயே அர்ஜுனாவை பார்த்தால் தற்போது வரைக்கும் நான் நினைக்கின்றேன் சரியான தூக்கம் இல்லை, சரியான ஓய்வு இல்லை, அவருக்கு நிம்மதி இருக்காது, டைமுக்கு சாப்பிடுவார் என்றதே தெரியாது. ஏன் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தும் மக்கள்ற வந்து பிரச்சனையை தான் வந்து அவர் எடுத்துட்டு இருக்கிறார். அதாவது அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மக்களை மதிக்கிறார் என்பதில் தான் அந்த ஒரு உண்மையே இருக்கின்றது. ஏன் அவரும் மற்றவர்கள் போல போனை தூக்க இல்லாமைக்கு என்னத்துக்கு மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் பேசணும், டிசிசியில் கேட்கணும், அங்கே கேட்கணும், எல்லாத்தையும் வந்து ஏன் அவர் வந்து மக்கள்ற வழியில பேசிட்டு இருக்கிறார் தானே ஊழ வந்து மக்கள் ஆதரவு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அவரும் சொல்றார், ஒரு ஒரு சுயாதீனமாக கேட்டு சுயேட்சை குழு ஊடாக ஒரு தேர்தல் கேட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்த ஒரு வரலாற்றையும் வந்து அர்ச்சுனா தான் படைத்திருக்கிறார்.
இதுல ஒரு கேள்வி உங்கள்ட்ட.
அதால டிசி
நீங்கள் ஒரு ஊடகவியலாளர். முதல் டாக்டர் அர்ச்சனா சாவச்சேரிக்கு முதல் வரக்கு முதலே நீங்க உங்களோட பக்கத்துல பதிவுகள் வேற வேற பதிவுகள் உங்களோட இது உங்களோட சமூகம் சம்பந்தமாக பயணித்து கொண்டிருந்த நீங்கள் டிசிசி மீட்டிங் என்றால் என்னன்றதை பற்றி முதல் அறிஞ்சிருக்கிறீங்களா? இப்படி யாராவது செய்து பார்த்துருக்கிறீங்களா?
எப்படி டிசிசி
இப்ப டிசிசி மீட்டிங் என்றால் இவ்வளவு பிற மக்கள் எல்லாமே ஆர்வமாக பார்க்கக்கூடிய மாதிரி எப்போதாவது
இல்ல இல்ல இல்ல, அந்த அந்த டிசிசி என்றது இப்ப அந்த டிசிசி என்றது வந்து ஆர்வமாக்குனவர் அர்ச்சுனா தான். இதுக்கு முன்பு
உங்களோட பகுதியில நீங்க பார்த்ததே இல்லைன்னு.
இல்ல இல்ல இல்ல, டிசிசிக்கு நான் பைத்திருக்கின்றேன். நான் அதாவது அமைச்சர்கள் அரசியல்வாதிகளோட பயணத்தால பைத்திருக்கின்றேன். ஆனால் இப்போது மக்கள் உற்று நோக்கும் அதாவது அப்ப இதுக்கும் இப்போ இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. விளங்கிட்டா? இப்ப டிசிசி என்று ஆர்வமா பாக்குறாங்க. விளங்கிட்டா? அர்ச்சுனா என்ன என்ன அதுலேயும் மெயின் என்ன, அர்ச்சுனா என்ன பேச போறான், என்ன தட்டி கேட்க போறான் மக்களுக்காக.
அதாவது இவா கேட்கிற ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப இதுவரைக்கும் நீங்க போயிருக்கிறீங்க, அங்க வந்து புள்ளி விவரத்தோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இவைகளை இப்படி ஒரு கேள்வி கேட்டதா உங்களோட கிழக்கு மாகாணத்திலே என்றதை அவ அப்படி அந்த மறைமுகமா அதுக்குள்ள கேட்கிறா. அப்படியா கேட்டிருக்கிறோமா? இல்ல தானே?
இல்ல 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 இல்ல, அப்படியும் இல்லை.
அதான் கிழக்கு மாகாணத்தில்
இப்ப டிசிசி இருக்க போக்குள்ள கட்சிக்கு அப்பால் வேறுபடுவார்கள். ஒரு கட்சியில இப்ப திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தால் உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம்.
ஆ ஆ
அதாவது முன்னையர் காலத்தில் எடுத்தா வந்து இம்ரான் மௌரூஃப் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது முஸ்லிம் காங்கிரஸிலே MS Taufiq என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதே போன்று கிண்ணியாவிலே தான் 3 பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் கப்பல் துறை பிரதி அமைச்சர், அதே போல் ஆர் சம்பந்தன் ஐயா இருப்பாங்க. 4 பேரும் இருப்பாங்க. டிசிசி மீட்டிங்கை பார்த்தா 2 பேர் தான் இருப்பாங்க. 2 எம்பிமார் எங்கே இருப்பாங்கன்றதே தெரியாது, அட்ரஸே இருக்காது.
ம் அதான்.
ஒரு ஆள் ஒரு ஆளோட கோவம் விளங்கிட்டா.
ஆ.
ஒரு 2 இப்போ நான் சொல்ற வந்து இப்போ கிண்ணியாக்குள்ள வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த 3ல ஒரு ஆள் ஒரு ஆளோட எகைன்ஸ் விளங்கிட்டா. அவர் இவரை பற்றி பேசுவார், இவர் அவரை தாழ்த்துவார் என்று ஒரு ஆள் போவார், ஒரு ஆள் போக மாட்டார். ஒரு ஆள் போனதே கிடையாது 3-4 மீட்டிங்குக்கு. அப்படி வரலாறுகளும் உண்டு.
நல்லது, நல்ல விடயம், நல்ல விடயம். நாளைக்கு மிச்சம் பேசுவோம்.
அண்ணா, நாளைக்கு
சரி, இல்ல
எங்களுக்கு உங்களோட சமூகத்தின் கருத்து தேவை.
தொடருவோம் அரசியல்.
வாரன் சுபா, என்னன்னு சொன்னால்
நாளைக்கு பேசுவோம். நன்றி, நன்றி.
என்னன்னா நாங்கள் எதிர்காலத்துல, நீங்களும் ஒருக்கா கேட்டுட்டு போங்க மல்ராக்கா, எதிர்காலத்துல டிசிசி மீட்டிங் டிசிசி மீட்டிங்னு சொல்லி நான் அன்றைக்கும் ஒருக்கா வலியுறுத்தி சொன்னான். இதே என்னன்னு சொன்னால் இது புதுசா என்ன டிசிசி டிசிசி என்ன ஒருத்தருக்கும் விளக்கம் தெரியாம தான் இருக்கும். இதை என்ன பாமர மக்களுக்கும் விளங்காது.
ஆமாம், மன்னிச்சுக்கிறேன், மன்னிச்சுக்கிறேன்.
மாவட்ட அபிவிருத்தி குழு அல்ல அபிவிருத்தி, அது அபிவிருத்தி மாவட்ட அபிவிருத்தி குழு என்ன, அதை அப்படியே நீங்க கதைச்சிங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் ஈஸியான தமிழ்ல விளங்கும்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு.
மற்ற தமிழ்லேயும் இதை வந்து நிலைநாட்டி இல்லாம். நாங்கள் இப்பவே டிசிசி டிசிசி என்ன பண்ண சொன்னா இன்னொரு 2 ஒரு வருஷத்துக்கு பிறகு அதை அந்த சொல்லியே மாத்த இல்லாத பல பேருக்கு அதை புரியாத ஒரு இதாயும் இருக்கு.
ஓகே, தவறுக்கு வருந்துகிறேன்.
மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம் என்று சொல்லுங்க.
நாளைக்கு திருத்திக் கொள்ளுறேன்.
யா யா அது நல்லா நீங்க சொல்ற, நான் சொல்ற சரிதானே அக்கா? அப்படி கொண்டுறணும் எங்கட மக்களுக்குள்ள இப்படி அறிமுகப்படுத்திடணும் இப்பவே. ஆனா மற்றாக்களை மாதிரி நாங்கள் அதை அந்த தமிழை வந்து மறைக்க வலிக்கிட்டோம்னு சொன்னால் அது உண்மையில வந்து ஒரு படிச்ச ஆட்களுக்கு தான் சொல்லுவாங்க டிசிசி என்றா அப்படி என்று பாமர மக்களுக்கும் புரியாம போயிடும். அப்ப நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி சபை என்றால் என்றா இங்கே இதுதான் எடுக்கலாம்ன்ற ஒரு பேர் முழு பேரோட ஹாய்ப்போம் தமிழ. ஓகே, எனிவே
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அந்த குரூப்ல இருக்கிற ஆட்களுக்கிட்ட இன்னொரு விடயத்தை மனசுக்கு வந்துச்சு, அது சரியா பிழைய தெரியா பரிமாறலாம்னு நினைக்கின்றேன்.
யா யா சொல்லுங்க.
ஆமாம்.
இது வந்து 100% நிச்சயம், 100% உண்மையான கருத்துண்டு. நான் அந்த அர்ச்சுனா அவர்களுடைய நேர்காணல் ஒன்று செய்திருந்தேன் தானே, நேரலை.
ஆமாம்.
அப்போ அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் ஒரு கேர்ள்ட பேரில் எனக்கு மெசஞ்சரில் தொடர்பு கொண்டாங்க. சரியா? ஒரு முஸ்லீம் கேர்ள்ற பேர். நானும் வந்து மெசஞ்சரில் ரிப்ளை பண்ணேன். என்னுடைய மொபைல் நம்பரை கேட்டிருந்தாங்க. இதை சொல்ல தோணுச்சு இந்த இரா நேரத்தில், அதைத்தான் நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை.
பரிமாறுறேன். அப்போ நான் என் மொபைல் வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்தேன். அப்போ நான் நினச்சேன் ஃபேக் ஐடியெல்லாம் வருவாங்கண்டு. அப்போ கோல் வருவது எனக்கு வாட்ஸ்அப்பில். நம்பரை மெசஞ்சரில் கொடுத்த பிறகு கோல் ஆன்சர் பண்ணேன். பேர் வந்து ஒரு முஸ்லீம் கேர்ள் பேர், ஆனால் கதைக்கிறதும் வந்து ஒரு முஸ்லீம் கேர்ள் ஒன்று தான் பேசுகிறா. என்னன்னு கேட்டேன், உங்களோட லைவ் நேர்காணலை வந்த செஞ்சு நான் பார்த்துட்டு இருந்தேன், உங்களை தெரியா இது வரைக்கும், ஆனால் நான் அர்ச்சுனாவோட ஃபேன், அர்ச்சுனாவோட எல்லா சாவக்கச்சேரி பிரச்சனையிலேருந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ தான் தெரியும் நீங்களும் திருகோணமலை மாவட்டம் என்று. அந்த பேசுகிற கேலும் வந்து திருகோணமலையாம். அவ என்னட்ட சொல்கிறா, கட்டாயம் எனக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்களான்னு. என்னன்னு கேட்டேன், அர்ச்சுனா சார் வந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்தால் எனக்கு ஒரு கோல் ஒன்று தருவீங்களா, நான் அவரோட இருந்து செல்ஃபி சரி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க ஆசையாக இருக்கேனே, அவரை பிடிக்குமென்று சொல்லியிருந்தாங்க.
ஏ
அதைத்தான் இதில் சொல்கிறேன். என்ன கேட்டால் அந்த அளவுக்கு இப்போ முஸ்லீம்களில் வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் அர்ச்சுனாவை வந்து நேசிக்கக்கூடிய பெண்களும் இருக்கின்றார்கள், ஆண்களும் இருக்கிறார்கள், வெறுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
சந்தோஷம் தம்பி.
உதாரணத்துக்கு சரி, அதாவது இப்போ நான் தமிழர்கள் என்றே சொல்லுவோமே, எத்தனை இருக்கக்கூடிய தமிழர்கள், இப்போ அதையும் முஸ்லீம் தமிழ் வந்து அதுவும் வேற யார் நினைச்சிருவாங்க.
தமிழர்.
இப்போ எங்கட தமிழர்களிலேயே எவ்வளோ பேர் வந்து அர்ச்சுனா விமர்சிக்கக்கூடிய ஆக்களும் இருக்கிறாங்க.
ம்.
அப்படித்தானே? விளங்கிட்டா? நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, விளங்கிட்டா?
ஆமாம் ஆமாம்.
அதால வந்து இப்படித்தான் அர்ஜுனா கிட்ட வந்து அன்று பார்க்கும்போது அப்பத்தான் யோசிச்சேன், நம்மட முஸ்லீம் ஒரு கேல் உண்டு சரியா, அவ என்னட்ட வந்து இவ்வளோ பேசுறான்டா, அவவும் ஒரு அர்ஜுனா மேல ஒரு பாசம் வச்சு அர்ஜுனோட ஃபேனா தானே இருக்கு.
யா.
என்னையே தெரியாதாம் அர்ஜுனா பேசுறதுக்கு வேண்டியா அந்த 1.5 ஒரு ஹவர் லைவை கேட்டுட்டு இருந்தாவாம். அர்ஜுனா திருகோணமலைக்கு வந்தா அவருக்கு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி வரட்டும், அவ சாப்பாடு ஏற்பாடு பண்ணுவான்.
<laughs> சந்தோஷம் மேல. மற்ற அதான் தம்பி, எங்கட மனசுல வந்து இருக்கிற ஒரே ஒரே கவலை என்னன்னு சொன்னா, நாங்கள் அப்ப அந்த வெள்ளனக்கு எனக்கு அந்த பதட்டமா கதைச்சு நான் என்னன்னு சொன்னா, அந்த கார் ஓடிக்கொண்டு வரைக்க தெரியும் தானே. அப்ப நாங்கள் உண்மையில எதிர்காலத்துல வந்து இந்த அரசியல்கள் அதுகளை சுமூகமா கொண்டு போய் நல்ல வடிவா நகர்த்தணும்னு சொன்னா, எங்களுக்குள்ள இந்த தமிழர்களுக்குள்ள ரெண்டு பிரிவு இருக்கக்கூடாது. அதான் பிரச்சனை. தமிழர்களுக்கு ரெண்டு, அந்த முஸ்லீம் முஸ்லீம் என்று சொல்லிக்க, அப்போ முஸ்லீம் என்றது ஒரு ஒன்று, தமிழ் என்ற ஒன்று, இல்லை இப்போ தமிழாக்கள் என்ற அப்படி வேறுபாடு இல்லாமல் நாங்கள் இஸ்லாம் சகோதரர்கள் என்று சொல்லி சொல்லுவோம். அப்படி ஏதாவது ஒன்றா செய்து எனக்கு அது ஒரு கவலை மாதிரி. ஏன்னு சொன்னால் அவைகளையும் எங்களோட அணைச்சி இந்த அரசியலுக்குள்ளே கொண்டு போகணும், எல்லாருக்குமான ஒரு நல்ல தீர்வு திட்டத்தை எடுக்கணும்ன்றதுதான் எந்த மனசுல இருக்கிற நடுக இருக்கிற ஒரு எண்ணம் வந்து.
சுரேசன் அந்த கருத்தோட நான் இணைக்கலாம் நான் நினைக்கிறேன். இப்ப நான் வந்து இந்து, இதுல இருக்கிறது வந்து இன்னொரு சகோதரன் கிறிஸ்டியனா இருப்பார். எல்லாரும் நீங்கள் இஸ்லாம். அப்ப எல்லாருமே மதத்தால வேறுபட்டவர்கள். ஆனால் எல்லாரும் தமிழ் தான் பேசுகிறோம். இப்ப இதுல இருக்கிற கிறிஸ்டியனோ அல்லது நானோ வந்து இப்ப சொல்ல மாட்டேன் நான் இந்து, நான் இந்து இதை சேர்ந்த நான் கதைக்கிறேன் என்று. அப்ப சகோதரர் ஃபர்சான் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம், நான் முஸ்லிம் என்று சொல்றதை விட நான் தமிழன். ஆனால் நீங்க உங்களை குறிப்பிடுறதா இருந்தா இந்து முஸ்லிம் என்றதை குறிப்பிடலாம்.
அதுக்கா
ஆனால் நான் முஸ்லிம் என்றதை சொல்லி எல்லாருமே தமிழர்கள். இங்க இதுல ஒரு சகோதரன் வந்து சொல்ல மாட்டேன் நான் கிறிஸ்டியன் கதைக்கிறேன் என்று சொல்ல மாட்டேன்.
அக்கா, இதுல என்ன ஒரு வேறுபாடு இருக்குன்னு சொன்னா, இப்படி நாங்கள் இப்ப இதை நானோ நீங்களோ இப்படி கதைக்கலாம். ஆனா எங்களோட இஸ்லாம் சகோதரர்கள் என்ன நினைப்பினோம்னு சொன்னா, இல்ல அது முஸ்லீம் தான் சொல்லணும். அப்ப அதை நாங்க அந்த முஸ்லீம் என்ற அந்த அது ஒரு இனம் மாதிரி போகுது. அந்த முஸ்லீம் என்றது ஒரு இனம் மாதிரி வெறுதல்ல. அதான் இப்ப சிங்களவர் அப்படி நாங்கள் யோசிக்கிறோம். அந்த ஒண்டா பயணிக்கிறதுக்கு வந்து இந்த முஸ்லீம் என்ற ஒரு சொல்லு என்றதை விட்டுட்டு இப்ப நீங்க விதிவிலக்கா இஸ்லாம் என்று சொல்லியே நாங்கள் காய்ச்சி கொண்டு போகலாம். ஏன்னா அவியல் எங்களை விட இதுல இன்னும் ஈடுபாடு கூட இருக்கிறது.
எனக்கு கேள்வி சுரேசண்ணா, ஏன் அந்த இஸ்லாம் வராம முஸ்லீம் வந்தது காரணம் என்ன?
அது இவர் தான் சொல்லணும். ஆனா அது வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்படி சொல்லுவீங்க தானே. அப்ப நான் என்னத்துக்கு இந்த கதையை கேட்கிறேன்னு சொல்றேன்னு சொன்னால், எனக்கு இந்த அரசியல் இதுகளுக்குள்ள வரைக்க எங்களோட மக்கள் வந்து இந்த சொல்ல மறந்து நாம் தமிழர் என்ற மனசோட வரணுமன்றக்காண்டி தான் நான் பாடுபட்டு கதைக்கிறக்குரிய காரணம். என் மனசுல இருக்கிற இதுவும் வந்து என்னன்னு சொன்னா, நாங்கள் முஸ்லீம் என்று சொல்லி ஏதோ இந்த நாட்டில் மூன்று இனம் இருக்கிறன்ற மாதிரியான ஒரு தோட்டப்பாட்டை காட்டுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு இனம் தான் இருக்கிறோம், தமிழர் சிங்களவர், அவ்வளவுதான் இனம், இந்த ரெண்டும் தான். அதுக்குள்ளே நீங்கள் இப்ப சில சகோதரர்கள் வந்து சொல்லுவீனம் வந்து இல்லை இல்லை நாங்கள் இப்படித்தான் அப்படிதான், அதை என்ன அந்த வாக்குக்காண்டி தான் அரசியல்வாதிகள் அந்த சில பிரச்சனைகளை உருவாக்குறது அப்படி என்று சொல்லிக்க, நாங்கள் காலப்போக்கில் இப்படி இஸ்லாம் என்று நாங்கள் காய்ச்சி கொண்டு வரைக்க அது தப்பு இல்லை. நாங்கள் இப்படி பார்க்குறத விட முஸ்லீம் என்று சொல்றதை விட இஸ்லாம் என்று சொல்றது இல்லை. இப்போ நீங்க யோசிக்கிற அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு அப்படி பார்க்காதீங்க. அதை நாங்கள் அந்த மார்க்கத்தை வந்து அவிகளுக்கு சொல்லி பைபிள் இந்த குர்ஆன்கள் அதில் பெரிய இதாக செய்யணும். ஏதோ ஒன்றை தான் சொல்லணும், ஒன்று இஸ்லாம் என்று சொல்லணும், அல்ல முஸ்லீம் என்று சொல்லணும். அப்ப அந்த முஸ்லீம்ன்றதை கொஞ்சம் குறைச்சி நாங்கள் இஸ்லாம் சகோதரர்கள் சொல்றது நல்ல பண்றது தான் இந்த மனசு.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் விட்டு விடுவோம். இப்ப இந்த மதம் மார்க்கத்தை இங்கே நிப்பாட்டிட்டு ஒட்டுமொத்தமா தமிழர்கள் சொல்லுவோம். நானும் வர வைக்கிறேன். ஓகே, நானும் தமிழ் பேசுறதால தமிழர்கள். ஓகே, அதே
நீங்க சூப்பர் தமிழா பேசுறீங்களா? இப்ப அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப மொழி உங்களுக்கு சிங்களத்துல பேச சொன்னா பேச இயலாது. ஏன்னு சொல்லுங்க, ஒரிஜினல் அக்மாக் தமிழர், நாம் எல்லாம் தமிழர், நாம் தமிழர், அவ்வளவுதான். இந்தியாவில் இருக்கிற தமிழர் 22% அதாவது அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அரசாங்கம் என்னென்னு புரிஞ்சிருக்கு, சிங்களம் 28%, தமிழர் 22% தான் புரிஞ்சுக்கிறாங்க. தமிழர் என்ன புரிஞ்சுக்கிறாலே முஸ்லீம் ஹிந்து இது தமிழர் என்று சொல்லி ரெண்டா புரிக்க இல்லை. தமிழ் பேசும் இனம் 22%, அவ்வளவுதான்.
அதுக்கு ஏதாவது ஒரு அடையாளப்படுத்துறதுக்காண்டி தான் ஆக்கள் வந்து இந்த அரசியல்வாதிகள் நாங்கள் முஸ்லீம்கள் இப்படி புரிம்பா போகணும் புரிம்பா போகணும் அப்படி இப்படி அது இதன்றெல்லாம் காரணம் ஒன்று மக்கள் இல்லை. மக்கள் எல்லாம் ஒற்றுமையா பண்பா பாசமா தான் இருக்கணும். இந்த வர்த்தகத்திலேயோ என்னத்திலேயோ வந்து எல்லாரும் ஒன்றா தான் இருக்கணும். அப்ப அந்த நான் எந்த பார்வையில், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும், எந்த பார்வையில எங்களுக்குள்ள புரிவு இருக்கக்கூடாது. நாம் தமிழரா சேர்ந்து இலங்கை அரசாங்கத்திட்ட எங்கட தமிழருக்குரிய உரிமையை தாங்க, எங்களுக்கு வந்து தாங்க அப்படி என்ற ரீதியில நாங்கள் போகணும். தனிச்சு தமிழாக்கள் புரிம்பா இப்படி இஸ்லாம் சகோதரர்களை புரிம்பா போகிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னு சொன்னா அப்ப அரசாங்கம் வந்து மூன்று பேருக்கு மூன்று இதா கொடுக்குறதா தீர்வு திட்டம்? அப்படி இல்லை. இந்த தீர்வு திட்டத்துக்கு எங்கட அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்றா கதைச்சு நாங்கள் ஒன்றா இந்த ரெண்டு நாங்கள் ரெண்டு உறவுகளும் ஒன்றா கதைக்கணும். ஒன்றா கதைச்சு நாங்களா சேர்த்து ஒரு கோரிக்கையை இலங்கை அரசாங்கத்தின் வைக்கணும், இன்ன தீர்வு ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி கேட்கணும். அப்படி கேட்டால் இப்ப உதாரணத்துக்கு இஸ்லாம் நாடுகளும் வந்து இந்த இதுல வந்து மூன்றாம் தரப்பா வந்து ஒரு பேச்சுவார்த்தையில கலந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். அதே சமயம் மற்ற நாடு மேற்கத்திய நாடுகளும் சேர்ந்து இதுல வந்து ஒரு பயணிச்சு இந்த மூன்றாம் தரப்பா என்ன சொன்னா தனியா ஒரு தரப்பா வச்சு இப்படியான ஒரு பிரச்சனைகளை முக்கிய பிரச்சனைகளை கையாளுற கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈஸியா ஏமாத்திட்டு போயிடலாம். ஸோ அப்படியான ஒன்று வரைக்க இப்படியான ஒன்று சேர்ந்து பயணிக்கிறதா எந்த விதத்திலையும் 100% சரியா இருக்கு. இப்போ இதுவியலுக்கு ஒரு இப்போ முல்லத்தி மாவட்டத்தில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு தீர்வு என்ன, புத்தளத்தில் இருக்கிற ஆளுக்கு ஒரு தீர்வு என்ன, கிழக்கு மாவட்டத்தில் எக்கச்சக்கமான பேர் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற அப்ப அவியல் பேர்ந்து கொந்தளிப்பினா. அப்ப அதுக்காண்டி தான் நாங்கள் சொல்றோம் அப்படி வேண்டாம், நாங்கள் ஒன்றா சேர்ந்து கேட்டோம்னு சொன்னால் அந்த தீர்வை வந்து சரியான முறையில் நாங்கள் எல்லா மக்களும் ஒற்றுமையா நின்று கேட்க கேட்க அது கட்டாயம் கிடைக்கும். நாங்கள் ரெண்டு கையும் தட்டைக்கு தான் ஓசை வரும். அப்ப அந்த ரெண்டு கையும் பலமா இருக்கும். கதை கதைங்க கதைங்க.
காந்த நக்கல் நினைக்கிறார் போல இருக்கு. ரிக்வெஸ்ட் கொடுக்கணும் ஏரியா.
இதுல ஃபுல்லா இருக்கிறபடியால் பாரு.
ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கு.
இல்ல ஒரு பட்டி ஃப்ரீயா தானே இருக்கு.
ஒன்று ஃப்ரீயா இருக்கா? யாரும் பாரண்டா மேல வந்து கதைங்கோ.
என்னென்றால் நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். நாங்கள் வந்து எங்கட விஷயத்தை சொல்லுறோம். அதுக்காண்டி நீங்க தனியா நிற்கும் போது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறோம், உங்களை வந்து கருத்து உங்களோட இதன்ற சொல்லி நீங்க நினைக்க கூடாது. நீங்களும் எங்கட சகோதரர் என்ற ரீதியில நீங்க சகோதரராக உங்களோட கருத்துக்களையும் சொல்லணும். ஏன் இந்த நீங்கள் அந்த மாற்றங்களை கொண்டு வர முடியாமல் இருக்கிறன்றதை நீங்க சொல்லணும். அப்பதான் எங்களால விளங்கிக் கொள்ள முடியும்.
இல்ல தம்பி வந்து ஊடகத்துல இருக்கிறபடியா இந்த நாங்கள் கதைச்ச கதையில வந்து இப்படி ஒரு அவரால நாங்கள் எங்களால சொல்றதை விட அவர் சொல்லிக்க அவர்ட்ட ஊடகத்திலேயும் அவர்ட்ட ஊடக பேச்சாலையும் சொல்லிக்க வந்து அதை எத்தனையோ மக்களே அதை கவரும்.
இதுல இந்த தளம் வந்து
அவர் இப்படியான இதை வந்து இனிமேல் மேற்கொண்டீங்கன்னு சொன்னா தம்பி அது எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமையா இருக்கும். யோசிச்சு பாருங்க, நல்லதானே அது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏ அப்படி நாங்கள் போவோம். நாங்கள் எல்லாம் நாம் தமிழர்.
சரி, இப்ப வேற என்ன நான் பேசுவோம்? அரசியல் போதும்.
நாம் தமிழர் என்று நாமும் தமிழர் மனித நேயம் உள்ள தமிழராக இருப்போம்.
ஓகே பாடுங்கோ. அல்ல பர்சான் அவர்
இல்லைண்ணா.
அண்ணா ஐயோ அண்ணா.
பாடுவாருன்னா பாட விடுங்க.